தமிழ் திரையுலகின் மார்க்கண்டேயர் என்று அழைக்கப்படுபவர் சிவகுமார். அந்த காலத்தில் ரஜினி, கமல், விஜயகாந்த் போன்ற நடிகர்கள் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டாலும் சிவகுமாரின் படங்களும் ஓரளவு நல்ல வரவேற்பு பெற்று வந்தது. யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தும் சிவகுமார் அதிகம் கடவுள் படங்களில் நடித்திருக்கிறார். கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருந்த சிவகுமார் மார்க்கெட் இறங்கிய பிறகு தன்னுடன் வயது மூத்த நடிகர்களுக்கு கூட அப்பா கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பித்தார். இதைத் தொடர்ந்து வெள்ளி திரையிலிருந்து சின்ன திரையில் களமிறங்கினார். வானத்தை போல திரைப்படத்தில் விஜயகாந்துக்கு அப்பாவாக நான் நடித்ததை எனக்கு மேக்கப் போட வந்தவர் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் விஜயகாந்தை விட சின்ன பையன் போல இருக்கீங்க, நீங்களும் அப்பாவாக நடிக்க போறீங்க என்று கேட்டார். அவரிடம் எனக்கு வாய்ப்பு இல்லை, அதனால நான் அப்பாவா கிடைத்த வாய்ப்பில் நடிக்கிறேன் என்று சொல்லவா முடியும்? ஒரு காலத்தில் நானும் ராஜாவாக இருந்து பிறகு மந்திரியாக்கி இப்போது சேவகராக மாறிவிட்டேன் என்று அவர்களிடம் சொல்ல முடியாமல் நான் அன்னைக்கே ரொம்பவும் அவமானத்தில் கூனி குறுக்கியிருந்தேன். அதற்கு பிறகும் நமக்கு வருமானம் வேண்டும் என்று தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் தான் எனக்கு ராதிகாவின் சூப்பர் ஹிட் சீரியலான சித்தி தொடரில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. மேலும் சினிமாவை காட்டிலும் சீரியலில் நடிக்கும் போது தனக்கு நல்ல வருமானம் கிடைத்து வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் இருந்ததாக சிவகுமார் கூறியிருந்தார். ஆனால் நடிப்பை வேண்டாம் என்று முழுக்கு போடவும் சித்தி சீரியல் தான் காரணமாக இருந்ததாம். அதாவது அந்த சீரியலில் பாசமலர் படத்தில் இடம்பெற்றது போல ஒரு காட்சி வந்ததாம். சிவாஜி எப்படி பாசமலர் படத்தில் இடம்பெற்ற கிளைமேக்ஸ் காட்சியில் மிகவும் தத்ரூபமாக வர வேண்டும் என்பதற்காக தூங்காமல் சாப்பிடாமல் இருந்து நடித்தாராம். அதே போல் இந்த காட்சியும் தொடரில் வர வேண்டும் என்பதற்காக சிவகுமார் மெனக்கிட்டு சாப்பிடாமல் தூங்காமல் இருந்து அந்த காட்சியை நடித்தாராம். ஆனால் அவர் நடிக்கும் போது அருகில் இருந்த பெண் தனது பாய் ஃப்ரெண்டுடன் பேசி சிரித்துக் கொண்டிருந்தாராம். இதனால் கடுப்பான சிவகுமார் ஏன் இப்படி சிரிக்கிறேன்னு கோபம் வந்து கேட்டிருக்கிறார். அதற்கு ஏன் சார் கத்துறீங்க, இதெல்லாம் டப்பிங்ல தான் திரும்ப பேச போறீங்க என்று நக்கலாக கூறியிருக்கிறார். இவ்வளவு மெனக்கெட்டு நடித்தும் அங்கு சிவகுமாருக்கு எந்த மரியாதையும் கிடைக்கவில்லையாம். சிவாஜி ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்தும் வீணா போச்சு என அன்று தன்னை தானே செருப்பால் அடித்துக்கொண்டு இனி மேக்கப் போடக்கூடாது என்று முடிவெடுத்தாராம். அன்றிலிருந்து தற்போது வரை தான் நடிக்கவில்லை என்று சிவகுமார் சமீபத்தில் கூறியிருந்தார். சூர்யா மற்றும் கார்த்தியின் தந்தை சிவகுமார் சட்டென ஏற்படும் கோபத்தால் பல சர்ச்சைகளில் சிக்கிவிடுகிறார் இந்த மாமனிதர். தமிழ் இலக்கியங்களை கரைத்து குடித்து மாணவர்களுக்கு புத்தி புகட்டும் இந்த புத்திமானுக்கு சூர்யா மற்றும் கார்த்திகை தவிர பிருந்தா என்கின்ற ஒரு அழகிய மகளும் உண்டு. சூர்யா மற்றும் கார்த்தியின் சகோதரி ஆக்கிய இந்த பிருந்தா பின்னணி பாடகியாவார். மணிரத்னம் தனது படம் ஒன்றிற்கு புதுமுக நடிகையை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது இவர் படத்தில் உதவி இயக்குநராக பணிபுரிந்த சுதா கொங்கரா சூர்யாவின் தங்கை பிருந்தாவை பற்றி மணிரத்னத்திடம் கூறியுள்ளார். மணிரத்னமும் சிவகுமார் சார் கிட்ட அவரது மகளை படத்தில் நடிக்க வைக்க பேசி பார்த்திருக்கிறார். கேட்ட மாத்திரத்திலே முடியாது என்று மறுத்துவிட்டாராம் சிவகுமார். பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்து ஒருவித கொள்கை கோட்பாடுடன் இருந்து வரும் என் மகளுக்கு நடிப்பதில் ஆர்வமில்லை.
அது மட்டுமின்றி சினிமாவில் நடிச்சா என்ன நடக்கும்னு தெரியும், அதனால என் பொண்ணு நடிக்க மாட்டான்னு விடாப்பிடியாக கூறினார் சிவகுமார். படத்தில் நடிக்கும் போது ஒருவித அசம்பாவிதங்களும் தவிர்க்க முடியாத காரணத்தினால் நடிகையின் அனுமதி இல்லாமலேயே நெருக்கத்துடன் கலந்த முத்த காட்சிகளும் அரங்கேறுவது இயல்புதான். இதை மனதில் வைத்தே கூறினார் சிவகுமார். மணிரத்னம் சிவகுமார் மகளை நடிக்க வைக்க கேட்ட படம் மாதவன் நடித்த கன்னத்தில் முத்தமிட்டால் சூப்பர் ஹிட் மூவி. அதில் சிம்ரன் ரோலுக்கு தான் பிருந்தாவை நடிக்க வைக்க கேட்கப்பட்டதாம். பிருந்தாவும் நடிப்பதில் தனக்கு ஆர்வமில்லை என்று கூறியுள்ளார். இவர் ராட்சசி, ஜாக்பாட் போன்ற படங்களில் ஒரு சில பாடல்களை பாடியுள்ளார். அது மட்டுமின்றி பாலிவுட்டில் வெளியான பிரம்மாஸ்திரம் படத்தின் தமிழ் பதிப்பில் ஆலியா பட்க்கு பிருந்தா தான் பின்னணி குரல் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.